வடக்க பார்த்து ஒரு மூணு சென்ட் தங்கம், அந்த தங்கம் மாதிரி ஒரு பிளாட்டு தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு பெரிய வீடு இருக்கும். அது பக்கத்தில் ஆன்கோயிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் வடக்கு பார்த்து ஒரு வீடு கட்டிக்கிருக்கோம். ரெண்டுக்கு நடுவில் இதே சைஸில் மூணு சென்ட்ல அமைஞ்ச பிளாட்டு தான் இந்த பிளாட்டு. இங்க கரிசல் மண்ணு மொத்தமே ரெண்டரை அடி தான் இருக்கு. அதுக்கப்புறம் ஃபுல்லாமே நம்ம பாற ஆரம்பிச்சிருது. அதிகபட்சம் நாலரை அடிக்கு மேல இங்க ஆழம் போகாது. நார்த் ஃபேஸிங்ல இதே மாதிரி அழகாக ஒரு வீடை கட்டலாம். ஒரு பெரிய போர்ட்டிகோ, பதினாறுக்கு பதினாறுல ஒரு பெரிய ஹாலு, பதினாறுக்கு எட்டுல கிச்சன் டைனிங்கு, பத்துக்கு பதினாறுல ஒரு பெட்ரூம், அதுக்கு அட்டாச்சு டாய்லெட்டு. அடுத்து ஒரு பத்தடிக்கு பத்தடியில் ஒரு பெட்ரூம், அதுக்கு அட்டாச் டாய்லெட்டு, ஒரு காமன் டாய்லெட்டு, ஸ்டேர் கேஸு. இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு வீடு இந்த மூணு சென்ட்ல அழகா கட்டலாம். இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்குன்னா நம்ம சாத்தூர் Balaji Garden ல ஃபேஸ் டூல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தொம்போது அடி ஃப்ரண்டேஜ் இருக்கு. நீளம் நாற்பத்தஞ்சு அடி. பக்கத்துல பக்கத்துல வீடுகள் உங்களுக்கு நடுவுல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பத்திர செலவும் பட்டாவும் உங்களுக்கு கம்ப்ளீட்டா ஃப்ரீ.